உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடங்கள், தடைகள், நஷ்டங்கள், கஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், ஜப்பான் நாட்டில் வயது முதிர்ந்த ஆணும் பெண்ணும் ஆற தழுவி கொண்டிருப்பதை போல உருவம் கொண்ட விநாயகர் சிலைகள் ஆங்காங்கே காணப்படுகிறது. இந்த இரு விநாயகர்களையும் வழிபட்டால் நீண்ட காலங்கள் வாழலாம் என்று நம்புகின்றனர். அன்பர்கள் மனதிலே நிறுத்தி தியானம் செய்து கணபதியை வணங்கி வர வாழ்க்கையில் நற்பலன்கள் தொடரும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 28/5/2024, கிழமை செவ்வாய்க்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் வைகாசி 15வது நாள். காஞ்சிபுரம் வரதராஜர் குதிரை வாகனத்தில் பவனி. சுவாமி மலை முருகன் தங்க பூ மாலை சூடிய அருளல். அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி இன்றோடு முடிவடைகிறது. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. குளிகை இன்று 12 மணியிலிருந்து 1:30 வரை. திதி பஞ்சமி மாலை 3:26 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திராடம் காலை 9:46 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மிருக சீரிடம் மற்றும் திருவாதிரை. இன்று சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மிதுன ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய நாளிலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், சனி துடுப்பு போடுகிறார், பணத்தீவில் குதிக்க போகும் ராசிகள் இனிமே கொண்டாட்டம் தான். கும்பராசியில் ஜூன் மாதம் 29ஆம் தேதி அன்று சனி பகவான் வக்ர பெயர்ச்சி அடைகிறார். மொத்தம் 139 நாட்கள் இதே நிலையில் அவர் பயணம் செய்வார். இதனால் கட்டாயம் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கம் இருக்கும். இருப்பினும் ஒரு சில ராசிகள் மிகவும் அதிர்ஷ்டமான யோகத்தை பெறப்போகின்றன. சனி பகவான் நவகிரக நீதிமானாக விளங்கக்கூடியவர். செய்யும் செயலுக்கு ஏற்ப பிரதிபலன்களை திருப்பி கொடுக்கக்கூடியவர். நன்மை தீமைகள் என தரம் பிரித்து அனைத்தையும் இரட்டிப்பாக திருப்பி கொடுப்பார். நவகிரகங்கள் மிகவும் பொறுமையாக நகரக்கூடிய கிரகமாய் சனி பகவான் விளங்கி வருகிறார். சனி பகவான் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல ஏறத்தாழ 2.5 ஆண்டு காலம் எடுத்துக்கொள்கிறார். தற்போது கும்ப ராசியில் பயணம் செய்து வருகிறார். இந்த ஆண்டு முழுவதும் இதே ராசியில் தான் பயணம் செய்வார். வரும் 2025ஆம் ஆண்டு தனது இடத்தை சனி பகவான் மாற்றுகிறார். இந்த ஆண்டு சனி பகவானுடைய ஆண்டாக கருதப்படுகிறது. சனி பகவானின் ராசி மாற்றம் மட்டுமல்லாது அனைத்து விதமான செயல்பாடுகளும் அனைத்து ராசிகளையும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையிலே கும்ப ராசியில் ஜூன் மாதம் 29ஆம் தேதி அன்று சனி பகவான் வக்ர பெயர்ச்சி அடைகிறார். மொத்தம் 139 நாட்கள் இதே நிலையில் பயணம் செய்வார். இதனால் கட்டாயம் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கம் இருக்கும். இருப்பினும் ஒரு சில ராசிகள் மிகவும் அதட்டமான யோகத்தை பெற போகின்றன. அது எந்தெந்த ராசிகள் என்பதை குறித்து இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே kanni ராசி. சனி பகவானுக்கு வக்ர பெயர்ச்சி உங்களுடைய முன்னேற்றத்தை கொடுக்க போகிறது. வேலை செய்யும் இடத்தில் நல்ல யோகம் உண்டாகும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். வருமானம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்தது thulam ராசி. சனி பகவானின் வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகிறது. மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நிதி ரீதியாக நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் முடிவடையும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். சனி பகவானுடைய இந்த வக்ர பெயர்ச்சி நிலை என்பது நீங்கள் எல்லாம் முன்கூட்டியே அறிந்த கோச்சார பதிவு. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற காரணத்தால் நீங்கள் அனைவரும் பாக்கியவான்கள், புண்ணியவான்கள். மேலும் அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே ராசி பலன் தினப்பலன் வெளியிடப்படுகிறது. அதை கூர்ந்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெற்று வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டும் என்று எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்து இதனுடைய அடுத்த பகுதியாக திகழ்கின்ற கடைசி பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் ஒன்றன் பின் ஒன்றாக நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம்.
முதலிலே மேஷராசி. எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் விருப்பங்கள் நிறைவேறும். பழைய கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பால் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மதிப்பு கூடும். நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோர்களுடைய விருப்பம் நிறைவேறும். பழைய கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர் ஒத்துழைப்பால் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மதிப்பு கூடும். நான் ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுக்கு மதிப்பளிப்பீர்கள். நெருங்கியவர்களுக்காக சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். வியாபாரத்தில் சந்தை ரகசியங்களை தெரிந்து கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். சாதித்து காட்டும் நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பு. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெருங்கியவர்களுக்காக சிலர் உங்கள் உதவியை நாடுவார். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சந்தை ரகசியங்களை தெரிந்து கொள்வீர். அலுவலகத்தில் மரியாதை கூடும். சாதித்து காட்டுகின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கவனத்தோடு இருக்க வேண்டும். மௌனியாக இருக்க வேண்டும். பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். திருப்பதி வேங்கடநாதனை வணங்கி இன்று சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைத்து கொள்ளலாம். இது மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக பொருந்தும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. சிலருக்கு சிறிய அளவிலே ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு சரியாகும். உறவினருடன் பேசும்போது வீண் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கவும். நண்பரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். தாயின் உடல் நலிலே கவனம் தேவை. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு சிறிய அளவிலே ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு சரியாகும். உறவினரிடம் பேசும்போது வீண் மன வருத்தம் ஏற்படக்கூடும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொறுமையை கடைபிடிக்கவும். நண்பரிடத்தில் எதிர்பார்த்த உதவி கிடைப்ப தாமதம் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனையின் லாபம் சுமாராகத்தான் இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்க்கவும். மற்றவருடன் பேசும்போது வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் வார்த்தைகளின் நிதானம் தேவை. தாயின் உடல்நலிலே கவனம் தேவை. வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருக்கவும். குடும்பத்தில் உள்ளவர் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவது அவசியம். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். துர்க்கையை தியானித்து வழிபடுவதன் மூலமாக சிரமங்கள் குறை. நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்க்கவும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மற்றவருடன் பேசும்போது வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் வார்த்தைகளில் நிதானம் தேவை. தாயின் உடல் நலனில் கவனம் தேவை. வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கையாய் இருக்கவும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவது அவசியம். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். துர்க்கையை தியானித்து வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறையும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாள். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். முக்கிய முடிவுகளை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது. மற்றவருடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். அலுவலக பணிகளில் கவனமாக இருக்கவும். வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கவும். பங்குதாரர்களால் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்று பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாள். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். முக்கிய முடிவுகளை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மற்றவருடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். அலுவலக பணிகள் கவனமாக இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கவும். பங்குதாரர்களால் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். துணிவு அதிகரிக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் நெருக்கமாவீர்கள். துணிவு அதிகரிக்கும் நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். அரசாங்க விஷயம் சாதகமாய் முடியும். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர் ஆவார். உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். உடன் பிறந்தவர்களால் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க விஷயம் சாதகமாய் முடியும். எதிர்பாராத சந்திப்புகள் நிகழும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகளுடைய போக்கிலே நல்ல மனமாற்றம் உண்டாகும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சாதிக்கின்ற நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகளுடைய போக்கிலே நல்ல மாற்றம் உண்டாகும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சாதிக்கின்ற நாளாக இது இருக்கும்.
மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று அனைத்து தரப்பினருக்குமே அலைச்சல் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். எனினும் உங்கள் முயற்சி வீண் போகாது, அதனால் கவலை வேண்டாம். குறிப்பாக தொழில் அல்லது வியாபாரத்தில் திடீர் நஷ்டங்களை தவிர்க்க அதிக சிந்தித்து செயல்படுங்கள். போட்டிகள் அதிகரித்து காணப்படும். அதனால் எதிர்பார்க்கும் லாபத்தை அடைய போராட வேண்டியது இருக்கும். முடிந்த வரையில் பெரிய முதலீடுகளை நன்கு யோசித்து திட்டமிட்டு செய்யவும். புதிய கிளைகளை திறக்க இது ஏற்ற நேரம் இல்லை. இருப்பதை காப்பதே சற்று போராட்டமாக இருக்கும். வேலையாட்களை ஒத்துழைக்க இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். பணிபுரிபவர்கள் நீங்கள் செய்யும் பணியிலே கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனைத்து தரப்பினருக்குமே அலைச்சல் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். எனினும் உங்களுடைய முயற்சி வீண் போகாது, அதனால் கவலை வேண்டாம். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குறிப்பாக தொழில் அல்லது வியாபாரத்தில் திடீர் நஷ்டங்களை தவிர்க்க அதிக சிந்தித்து செயல்படுங்கள். போட்டிகள் அதிகரித்து காணப்படும். அதனால் எதிர்பார்க்கும் லாபத்தை அடைய போராட வேண்டியது இருக்கும். முடிந்த வரையில் பெரிய முதலீடுகளை நன்கு யோசித்து திட்டமிட்டு செய்யும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய கிளைகளை திறக்க இது ஏற்ற நேரம் இல்லை. இருப்பதை காப்பதே சற்று போராட்டமாக இருக்கும். வேலையாட்கள் ஒத்துழைக்க இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். உத்தியோகஸ்தர்கள் நீங்கள் செய்யும் பணியில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். புது ஏஜென்சி எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சாதிக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். புது ஏஜென்சி எடுப்பீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சாதிக்கின்ற நாள் இது. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டவட்டமான சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாக இருப்பார். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். விருந்தினர் வருகை உண்டு. வியாபாரத்தில் கமிஷன் ஸ்டேஷனரி வகையால் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். தைரியம் கூடும். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டவட்டமான சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாய் இருப்பார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். விருந்தினர் வருகை உண்டு. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் கமிஷன் ஸ்டேஷனரி வகையால் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். தைரியம் கூடும் நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.